இனமான சொந்தங்களுக்கு வணக்கம். அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து வீரப்போர் புரிந்து வெள்ளையர்களால் தூக்கிலிடப்பட்ட பாஞ்சாலங்குறிச்சி மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய 267வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி Namakel மாநகரில் பூங்கா சாலையில் மாபெரும் பொதுக்கூட்டம் மாலை 4 மணிக்கு நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த வீர வரலாறு, தொட்டியநாயக்கர் சமுதாயத்தினுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார, சமூக பிரச்சனைகள் குறித்தும் மற்றும் நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் குறித்தும் அரசியல் விழிப்புணர்வு குறித்தும் பல்வேறு தலைவர்களும், அதே போல தமிழக அரசினுடைய முன்னாள் தலைமைச் செயலாளரும் RMR பாசறையுடைய நிறுவனருமான மரியாதைக்குரிய ஐயா முனைவர் ராமமோகன ராவ் IAS அவர்களும் பங்கேற்று வீர முழக்கமிட உள்ளனர். இதில் அனைத்து சமுதாய தலைவர்கள், அதே போல RMR பாசனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளனர். நம்முடைய இனமான சொந்தங்கள் ஒவ்வொரு குடும்பமாய் குடும்பம் குடும்பமாய் இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டுமாய், அனைவரும் நாமக்கல்லை நோக்கி ஜனவரி 4 அன்று வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.